திருத்தணியில் காவல்துறையினருக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார் டி எஸ் பி கந்தன். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் எல் ஐ சி அருகில் உள்ள தமிழ்நாடு காவலர் தங்கும் விடுதியில் சென்னையைச் சேர்ந்த பிரபல தனியார் மருத்துவமனை சிறப்பு மருத்துவ முகாமினை இந்த பகுதியில் நடத்த வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியிருந்தார் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள். இந்த சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார் திருத்தணி டி எஸ் பி கந்தன். இந்த முகாமில் திருத்தணி சட்டம் ஒழுங்கு காவல் நிலையம், திருத்தணி குற்றப்பிரிவு காவல் நிலையம், திருத்தணி போக்குவரத்து காவல் நிலையம், திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையம், பொதட்டூர்பேட்டை காவல் நிலையம், ஆர்கேபேட்டை காவல் நிலையம், பள்ளிப்பட்டு காவல் நிலையம், கனகமாச்சத்திரம் காவல் நிலையம், திருவலாங்காடு காவல் நிலையம் ஆகிய ஒன்பது காவல் நிலையங்களில் இருந்து இருநூற்றி பத்து போலீசார் மற்றும் போலீசாரின் குடும்பங்கள் இந்த மருத்துவ முகாமில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பிரிவாக போலீசார் மற்றும் அவரது குடும்பத்தினர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு ஆலோசனைகள், சிகிச்சைகளை மருத்துவ முகாமில் மேற்கொண்டனர். இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவ பரிசோதனை, கண் பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை, சுருள் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, நீரிழிவு நோய் பரிசோதனை என பத்திற்கும் மேற்பட்ட பரிசோதனைகள் இந்த முகாமில் நடத்தப்பட்டது. அரசு மருத்துவ காப்பீடு திட்டம் மருத்துவ பரிசோதனைக்கு எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் அவரது குடும்பத்தினர் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த முகாமில் திருத்தணி காவல் நிலைய ஆய்வாளர் மதியரசன், திருவலாங்காடு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜகோபால், திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மலர்விழி, உதவி ஆய்வாளர்கள் ராக்கி குமாரி, கார்த்தி மற்றும் குணசேகர் என பலர் கலந்து கொண்டனர்.